ॐ नमः शिवाय.
மாஸ்டர் வணக்கம். நான் சண்முடில் பேசுகிறேன். மாஸ்டர், என்ன பேசுகிறதுன்னு எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரில. நான் கடந்த ரெண்டு மூணு சடோரிக்கு என்னால் வர முடியாத ஒரு சூழ்நிலை. என்ன அப்படின்னா, வீட்லேயும் கொஞ்சம் ரொம்பவே ப்ரெஷர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்டார்டிங்கில் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்போ போக போக அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அங்கே ஏதாவது கிடைக்கும் அதை வாங்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஐ மீன் என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே பொருளாதாரத்தை பற்றி ஏதாவது கேளு, அந்த மாதிரி ஏதாவது கேளு அப்படிங்கிற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அங்கே அப்புறம் என் மனசில் அதுதான், அங்கே என்ன நடக்குதுன்னு எங்களுக்கே தெரியாது. அங்கே ஒரு சக்தி எங்களை வழி வழி நடத்துது, அதை நாங்கள் புரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் இருப்பேன். அப்போ அவங்களுக்குள்ள நிறையா மாற்றங்கள் தெரிஞ்சுது. ரொம்ப நீங்கள் சொன்ன மாதிரி உங்களோட ஃபோட்டோவை அந்த அளவுக்கு அவங்கள ரொம்பவே வேறு லெவல் பண்ணிட்டாங்க. அப்போ ரொம்ப ரொம்ப நான் உடஞ்சி தான் போனேன். என்னால் சடோரிக்கும் வர முடியாத ஒரு சூழ்நிலை. அப்போ என்னடா பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தேன். அப்புறம் மெல்ல மெல்ல நான் அவங்கள புரிய வைக்கிறேன். புரிய வச்சுட்டு தான் இப்பவும் இருக்கிறேன். ஸோ உங்களோட சந்தோஷத்துக்கு எந்த விதத்துலையும் நான் கொடுக்க வர்றதில்ல. எனக்கு தெரிஞ்சு இத்தனை வயசுலேயே வரைக்கும் எனக்குன்னு எதுவுமே நான் நான் பண்ணது கிடையாது. எனக்கு அது வேணும் இது வேணும்னு எடுத்தது கிடையாது. உரிமையாக எனக்கு கொண்டாடவும் பண்ணதும் கிடையாது. ஏன்னா ஆசைப்பட்டு நான் எதுவுமே போனதும் கிடையாது. எனக்காக அப்படிங்கிறது நான் எடுத்து வைக்கிறதே கிடையாது. அப்படி ஒரு நிலை தான் இப்போ வரைக்கும் நான் இருந்தேன். ஆனால் இந்த ஒரு நிலையில என்னால் அது என்னோட உரிமையை யாரோ பறிக்கிறாங்க, என்னோட சுதந்திரத்தை இழக்கிறேன் அப்படிங்கிற நிலை மாதிரி எனக்கு ஆயிடுச்சு. ஸோ மெல்ல மெல்ல அவங்களோட ஒவ்வொருத்தராக புரித வைக்கிற புரிய வைக்க முடியல. அப்போ விவாதம் பண்ணவங்ககிட்ட விலகி நிற்கிறது நல்லது அப்படி தான் சொல்லி கொடுத்துருக்கீங்க. இப்போ விவாதம் பண்ணலை, எனக்கு உண்டான உணர்ச்சிகள் மட்டும் அவங்ககிட்ட புரிகிற மாதிரி நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். என் ஒய்ஃபுக்கிட்டையும் அதே மாதிரி தான். அப்போ உன்னோட ஃப்ரீடத்தை நான் எந்த அளவுக்கு மதிக்கிறேன், அதே மாதிரி என்னோட சுதந்திரத்தை நீங்கள் அந்த அளவுக்கு மதிங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எஞ்சி வரைக்கும் போயிட்டு வந்தாச்சு. ஸோ அப்படி தான் எங்கள் வீட்லேயும் போயிட்டுருக்கு. அவங்களே என்னை புரிஞ்சுக்கிட்டாங்க. ஐ மீன் இவன் இப்படி தான் அப்படிங்கிற லெவலில் தான் அவங்க என்னை புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ இதுக்கு மேலேயே அவங்களை வாக்குவாதம் பண்ணால் அவன் ரொம்ப உடஞ்சி போயிடுவான் அப்படிங்கிற நிலையை அவன் அவங்க புரிஞ்சுட்டாங்க. சரி, என்னதான் இருந்தாலும் ஓகே அப்படிங்கிற லெவலில் தான் இருக்காங்க. ஸோ அதனால் வீட்லேயும் சில மாற்றங்கள் நானே எடுத்து வீட்டை அப்பா அம்மா தான் எல்லாமே பண்ணிகிட்ருப்பாங்க. இப்போ நானும் நான் அந்த பொறுப்பை பார்க்குற லெவலே அடுத்த லெவலுக்கு நான் போனேன். அதை சந்தோஷமாக தான் நான் வாங்கினேன். ஸோ இப்போ தான் life ஜேர்னி ஆகிட்டுருக்குது.
நிறையா வழிகள் நிறையா அதெல்லாம் கடந்து தான் வந்துட்டுருக்கிறேன். இப்போ இப்போ இப்போது உங்களே இப்போ ஈர்க்குது உங்களை ரொம்ப ரொம்ப. நான் ரொம்ப ரொம்ப பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் அதிகமாக இருந்துகிட்டே இருக்குது. இப்போ தான் சடோரிக்கு ரெண்டு மூணு மாதமாக நான் வரல. இப்போ தான் நான் போயே ஆவேன் அப்படிங்கிற நிலையில கொண்டு வந்து அவங்களும் ஓகே போயிட்டு வா அப்படிங்கிற லெவலில் தான் இருந்தாங்க. என்னென்னா அந்த பார்க்குற ஈர்ப்பு நம்ம என்னால் முடியவே இல்லை மாஸ்டர். எப்படா அவங்களைய இறுக்கி பிடிச்சி கட்டி பிடிப்போம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. என்னால் முடியல மாஸ்டர். எப்படா பார்ப்போம் அந்த கண்களை. ரொம்ப ரொம்ப விழிப்போடு உங்கள் கண்களை பார்க்கணும் ரொம்ப ரொம்ப ஆசை. அதான் மாஸ்டர் இந்த தடவை அந்த பீக்கில் தான் லீவு எல்லாமே பண்ணியாச்சு. கடைசி நேரத்தில் இல்லை அப்படிங்கிறப்ப தான் ரொம்ப உடஞ்சி போனேன். ஏன்னா உங்களை குருவாகவும் ஒரு மாஸ்டராகவும் நான் பார்த்துருக்கேன். எந்த வாக்கும் நீங்கள் கரெக்டாக கொடுத்துருவீங்க. ஏன்னா எங்களுக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் நீங்கள் தான் உங்களை நான் பார்த்துருக்கேன் எல்லா செயல்லையும். ஆனால் இந்த அளவு satori இல்லை அப்படின்னா வேற ஏதோ பிரச்சனை, ஆட்கள் வராமல் இருக்கலாம். ஆனால் மாஸ்டர் வெளியூர் போயிருக்காங்க அப்படிங்கிறது அது என்னால் நான் அதை நம்ப முடியல. சப்போஸ் வேறு ஏதாவது ரீசனாக இருக்கலாம் அப்படிங்கிறதான் எனக்கு தோணுது. அதான் மாஸ்டர், அதான் என்னால் முடியல மாஸ்டர். இன்னைக்கு பார்க்கணும், நாளைக்கு பார்த்துருவேன் அப்படிங்கிற மாதிரியே இருந்துட்டேன். அதனால தான் என்னால் முடியல master. I love you, I love you master. உங்களை இறுக்கி பிடிச்சி கட்டி பிடிக்கணும்னு ரொம்ப ரொம்ப ஆசை. ஒரு தலைவன் இப்படி இருப்பான்னு உங்களை தான் நான் கற்றுக்கிறேன். ஒரு தலைவன் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருப்பா அப்படி. ஆனால் சொல்லி கொடுத்தும் தலைவன் பின்னாடி நின்று சொல்லி கொடுத்தவங்க எந்த மாதிரி நடக்கிறாங்கன்னு சொல்லி பின்னாடி இருந்து பார்த்துட்டு வழி நடத்துவீங்க. அந்த மாதிரி ஒரு மாஸ்டர் தான் நீங்கள், அந்த மாதிரி ஒரு குரு தான் நீங்கள். அதுதான் master. Love you master.
என்ன புண்ணியம் செய்தேனோ?